வணக்கம். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னது T N P S C exam எழுதியிருக்காங்க. அதுக்கு ஒம்பது மணிக்கு சென்டருக்கு வரணும் அப்படின்னா நல்லா படிக்கிறவங்க, எக்ஸாம் எழுதணுங்கிற நினப்பு இருக்கிறவங்க எட்டரைக்கெல்லாம் வந்து எந்த சென்டர் சொல்லியிருக்காங்களோ அந்த சென்டரில் வந்து ஆஜராயிருவாங்க. ஒம்பது அஞ்சுக்கு வந்தேன், ஒம்பது பத்துக்கு வந்தேன், என்னை உள்ளே விடலை, நான் அந்த ஹால் டிக்கெட்டை கிழிச்சு போட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேட்டி கொடுக்குறாங்க இல்லையா? மனசாட்சியோடு சொல்லுங்கள், எக்ஸாமுக்கே லேட்டாக வர்ற நீங்கள் வேலை கிடைச்சதுக்கப்புறம் கரெக்ட் டைமுக்கு வருவீங்களா? பத்து மணிக்கு ஆஃபீஸுன்னா பன்னெண்டு மணிக்கு வருவீங்க. பன்னெண்டு மணிக்கு ஒரு ஃபைலில் கையெழுத்து போடணும் அப்படின்னா எவ்வளோ தெனாவெட்டாக பேசுவீங்க? ஒன்றும் இல்லைங்க, ஒரு விஓட்ட ஒரு கையெழுத்து வாங்குறதுனாலோ ஆர்ஐ கிட்ட ஒரு சைன் வாங்குறதுனாலோ என்னென்ன ரூல்ஸ் இன்னைக்கு பேசுகிறாங்க அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க. ஸோ கரெக்ட் டைமுக்கு வர்ற வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகுறவங்களும் அப்படி தான் இருக்கிறாங்க. லேட்டாக வந்து எக்ஸாம் எழுத முடியல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுற நீங்கள் எப்படி அதில் ஒர்க் பண்ணுவீங்க? நம்ம எக்ஸாம் எழுதுகிற டைம் இருக்குது. இப்போ ட்ரெயின் ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு அப்படின்னா ஏழு எட்டு மணிக்கு போயிட்டு ட்ரெயின் போயிருச்சு, ட்ரெயினை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்களா? பஸ்ஸு ஒம்பது அஞ்சுக்கு அப்படின்னா ஒம்பது முப்பதுக்கு போயிட்டு பஸ்ஸு நிற்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுவீங்களா? நம்ம எக்ஸாம் ஒரு டைம் சொல்லியிருக்காங்கன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போகணும். ட்ரெயின் இந்த டைமுக்குன்னா அந்த அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போகணும். என்ன ரூல்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி தான் நீட் எக்ஸாம் எழுதும் போது கூட அஞ்சு நிமிஷம் லேட்டாக வந்துட்டு உள்ளே விடலை, நான் இந்த செயினை போட்டுட்டு போயிட்டேன், எனக்கு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, தாலிக்கொடி செயினை கழட்டி வச்சுட்டேன் நான், எனக்கு இதை பண்ண விடல அதை பண்ண விடலைன்னு ரூல்ஸை ஃபாலோ பண்ண சொல்லி உங்களுக்கு ஒரு ரெண்டு பேஜே கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை படித்து பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னா நாளைக்கு நீங்கள் எப்படி நல்லா டாக்டர் ஆவீங்க? T N P S C எக்ஸாமில் பாஸ் ஆகி நாளைக்கு ஒரு விஏஓ ஆர்ஐ இந்த மாதிரி ஆகுறீங்கன்னா நாளைக்கு நீங்கள் என்ன கரெக்டாக கரெக்ட் டைமுக்கு வந்துட்டு மக்களுக்கு சேவை பண்ணிடுவீங்க? டைமையே உங்களால் சரியாக கீப் அப் பண்ண முடியாத நீங்கள் எக்ஸாம் எப்படி எழுதி பாஸ் பண்ணுவீங்க? முதல்ல டைமு ஒம்பது மணிக்கு எக்ஸாம் எழுத சொல்கிறாங்கன்னா ஒம்பது மணிக்கு முன்னாடியே வந்துருங்க. அதுவும் பத்து நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு ஹால் டிக்கெட்டும் வந்துடும். அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஹால் டிக்கெட் கிடச்சிரும். எல்லாமே தெரியுது உங்களுக்கு. ஆனால் கரெக்ட் டைமுக்கு ஒம்பது மணிக்கு எக்ஸாமுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் உள்ளூருக்குள்ளேயே எந்தெந்த ஊரில் இருக்கிறீங்களோ அந்த உள்ளூருக்குள்ளே ஒரு இருபது முப்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் உங்களுக்கு எக்ஸாம் சென்டர் போடுவாங்க. இந்த உங்கள் வீட்டிலேருந்து எக்ஸாம் சென்டர் போகிறதுக்கு இவ்வளோ டைம் தான் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி எக்ஸாம் இன்னைக்கு எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படின்னா நேற்றே அந்த எக்ஸாம் சென்டர் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறதோ, நியர்பை வந்து அங்கே ஏதாவது தங்கிக்கலாம்னா, இல்லை காலையில் ஒம்பது மணிக்கு முன்னாடி ஆறு மணிக்கு கிளம்புறதா ஏழு மணிக்கு கிளம்புறதா அப்படிங்கிற கிளம்பி எட்டரைக்கெல்லாம் வந்து சென்டருக்கு போய் சேரணும் அப்படிங்கிற பொறுப்பு உங்ககிட்ட இருக்கணும். அதை விட்டுட்டு கரெக்டாக டைமுக்கு கிளம்ப வேண்டியது, ஒம்பது அஞ்சு ஒம்பது பத்துக்கு போக வேண்டியது, என்ன எக்ஸாம் எழுத விடலை எக்ஸாம் எழுத விடலை அப்படிங்கிற ஒரு சீனை போட வேண்டியது. லேட்டாக போய் எக்ஸாம் எழுதி பர்ஃபெக்டான ஒரு அதிகாரியை நீங்கள் இருப்பீங்களா? சத்தியமாக இருக்க முடியாது. கவர்மெண்ட் என்ன ரூல்ஸ் சொல்லுதோ அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறவங்களே பதவிக்கு வந்ததுக்கப்புறம் அதை காற்றுல பறக்க விட்டுறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம் அப்படின்னா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஏஓ சொல்லுவார். ஆர்ஐ கிட்ட போனதுக்கப்புறம் உங்கள் இஷ்டத்துக்குலாம் நான் வேலை செய்ய முடியாது, என் இஷ்டத்துக்கு தான் வேலை செய்வேன் அப்படின்னு ஒரு ஆர்ஐ சொல்கிறாரு.
கவர்மெண்ட் வேலைக்கு வரோம் அப்படின்னாலே மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு பொறுமை ரொம்ப அவசியம். எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் வேலைக்கு வரோம்னாலே அதே மாதிரி ஒரு தலைவர் ஆகிறோம்னாலும் சரி, பொறுமை ரொம்ப அவசியம். பொதுமக்கள் ஏதாவது ஒரு மனக்குறைய சொல்கிறதுக்கோ ஏதாவது ஒரு தேவைக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்கன்னாலோ பேசுகிறாங்கன்னாலோ உங்களால் பொறுமையாக பதில் சொல்ல முடியல, என் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன் அப்படின்னா உங்களுக்கு எதுக்கு அந்த விஏஓ போஸ்ட்டு, உங்களுக்கு எதுக்கு அந்த ஆர்ஐ போஸ்ட்டு? ரிசைன் பண்ணிட்டு என்னால் செய்ய முடியாது, நான் வீட்டில் உட்காந்துட்டு சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கேன், என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு தாராளமாக நீங்கள் வீட்டுக்கு போகலாம். ஆனால் அடுத்தது நல்லா வேலை செய்கிறவங்க செய்வாங்க. அதை விட்டுட்டு கஷ்டப்பட்டு மாங்கு மாங்கு மாங்குன்னு TNPSC க்கு எக்ஸாமுக்கு படிக்க வேண்டியது, சீக்கிரமாக போய் எக்ஸாம் எழுத வேண்டியது, அதில் பாஸ் ஆக வேண்டியது, வேலையிலையும் போய் உட்காந்துட வேண்டியது. உட்கார்ற வரைக்கும் எல்லா கடவுளையும் வேண்டிக்கணும், அப்பா கடவுளே எனக்கு வேலை கிடச்சிடணும், எப்படியாவது வேலை கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லி போய் உட்காந்துட வேண்டியது. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இந்த தமிழ்நாட்டையே அந்த கிராமத்தையே உங்கள் கையில் கொடுத்துட்டது மாதிரி உங்களுக்கு ஒரு தனாவட்டு வந்துடுது பாருங்க. நம்ம ஃபோன் பண்ணி சார் அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் கொஞ்சம் சைன் பண்ணிடுங்க சார் அப்படின்னு நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம்னா என்ன பதில் வரும் தெரியுமா? உங்கள் இஷ்டத்துக்குலாம் நான் வேலை செய்ய முடியாதுங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வச்ச ஆளா நான்? என் இஷ்டத்துக்கு நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும் செக் பண்ணி, அதே ஊராக கூட இருப்பாங்க ஆர்ஐஏ, எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு முடிஞ்சதை நான் சைன் போட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி ஆர்ஐஏ எக்ஸாம் எழுதி பதவிக்கு வந்து என்ன கிழிக்க போகிறீங்க? இதில் வேற நான் லேட்டாக வந்துட்டு என்ன எக்ஸாம் எழுத விடலை அப்படின்னு பொங்க வேண்டியது எதுக்கு? நேர்மையாக இருக்கிறவனுக்கு வேலை கொடுங்க. நல்லா லேட்டாக வர்றவங்கள அந்த லேட்டு இதுக்கு மேலே வந்து இவங்க எக்ஸாமே எழுத முடியாது அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுங்க. ஒரு சிலருக்கு உண்மையான ரீசன் கூட இருக்கும். வர வழியில் ஏதாவது ஒரு அடிபட்டுரும், ஆக்சிடென்ட்டு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிரும், அந்த மாதிரி உண்மையான ரீசன் சொல்கிறவங்கள கண்டிப்பாக அவங்களுக்குன்னு ஒரு டைம் கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் அதிகமாக கூட கொடுத்து எழுத வைக்கலாம். எனக்கு அங்கேருந்து வர்றதுக்கு டைம் தெரியல, எனக்கு சென்டர் தெரியல, எனக்கு எங்கள் வீட்டிலேருந்து என்னை கூட்டிகிட்டு வந்து விடுறதுக்கு ஆள் இல்லை, சென்டர் தெரியாமல் போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா லேட்டாக வந்ததுக்கு. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு அவங்க சர்டிஃபிகேட்லேயே சீலை வச்சிடணும்னு சொல்கிறேன். அடுத்தது எங்கேயும் லேட்டாக போக மாட்டாங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்குன்னு சொல்லி ஒரு மரியாதை இருக்குது, அந்த மரியாதையை காப்பாற்றுங்க. நீட் எக்ஸாம் எழுதும் போதும் சரி, TNPSC எக்ஸாம் எழுதும் போதும் சரி, எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதும் போதும் கவர்மெண்ட் சொன்ன டைமுக்கு போய் எக்ஸாம் எழுதுங்க. அப்போ தான் உங்களுக்கும் அந்த உங்களுக்கும் மரியாதை கிடைக்கும், அந்த பதவி மேலேயும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் நல்ல அபிப்பிராயமும், நீங்களும் கரெக்டாக ஒர்க் பண்ணுவீங்க. யோசனை பண்ணி செய்யுங்க. லேட்டாக வந்துட்டு என்னை எக்ஸாம் எழுத விடலை அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் குற்றம் சொல்லாதீங்க. அதே மாதிரி TNPSC எக்ஸாம் எழுதி அந்த ஜாபுக்கு வர்றீங்கல்ல, அவங்களும் பொதுமக்கள் கிட்ட கொஞ்சம் மரியாதையோடையும் நடந்துக்கோங்க. நன்றி.